அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இந்த அதிர்ஷ்ட நட்சத்திரம் அப்படின்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு. பந்தம் நட்சத்திரம். பந்தம்னா உறவுன்னு அர்த்தம். இந்த அதிர்ஷ்ட நட்சத்திரம் நமக்கு உண்மையாகவே ஒரு அதிர்ஷ்டத்தை பண்ணும். பந்த நட்சத்திரம் என்பது என்ன சொல்கிறான்னா நமக்கு பந்தமாக இருக்கும். ஆனால் நம்மகிட்ட இருந்து என்ன சொன்னான்னா நம்மகிட்ட இருக்கின்ற பொருளாதார வலிமையை அதை அணுவிக்கும். இப்போ நம்ம ஒருத்தர்கிட்ட ஒரு டீ வாங்கி கொடுத்தோமே, என்னன்னா ரெகுலராக டீ வாங்கி கொடுக்க அப்படின்னம்னா ஏதோ ஒரு பந்தம் வாங்கி கொடுக்கணும்னு தோணுது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி பந்தம். இவர்கள் நட்சத்திரத்திற்கு என்ன சொன்னாங்கன்னா 13வது நட்சத்திரம் அதிர்ஷ்ட நட்சத்திரம். 15வது நட்சத்திரம் என்ன சொல்கிறான்னா 15வது நட்சத்திரம் பந்தம். வாழ்க்கையில் இந்த ரெண்டையும் இந்த ரெண்டு கிரகத்தை நீங்கள் இயக்க தெரியும். இந்த ரெண்டு கிரகத்தையும் நீங்கள் இயக்க தெரியணும். எல்லாருமே என்ன சொல்கிறான்னா இயக்க தெரியாமல் தான் என்ன சொல்கிறான்னா போர் அடித்து போயிடுது. அவங்களுக்கு ஒரு போர் அடிச்சிருது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா நட்சத்திரத்தை இயக்குவதா, அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகத்தை இயக்குவதா. நட்சத்திரம் என்பது என்ன சொன்னா ஸ்டாண்டர்டாக ஃபிக்ஸ் பண்ணப்பட்டது தான். அந்த 108 27 நட்சத்திரங்கள் ஃபிக்சேஷன் தான். அப்போ அதன் மேல் கிரகங்கள் போகும்போது தான் அது ஆக்டிவேஷன் ஆகும். அதன் மேல் கிரகங்களோ சந்திரனோ போகும்போது தான் அது ஆக்டிவேஷனுக்கு ஆகும். இல்லைன்னா அது ஆக்டிவேஷன் ஆகாது. அது என்ன சொல்கிறான்னா இப்போ ஒரு மனிதனை போய் என்ன சொன்னான்னா, என்னையா நல்லா இருக்கீரா அப்படின்னு கேட்டால் தான் அவர் நல்லா இருக்கேன் இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லுவார். அந்த மனிதன்ட்ட யாருமே பேசவே இல்லைன்னா அவர் யார்கிட்ட போய் பேசுவார்? அது மாதிரி தான் நட்சத்திரங்கள். நட்சத்திரங்கள் நிலையானது. இப்போ ஒரு வீடு மாதிரி, வீடு அங்கே உள்ளே போய் என்ன சொல்ற ஆக்டிவேஷன் பண்ணால் தான் அது ஆக்டிவேஷன் ஆகும். ஆனால் கிரகங்கள் எப்பயுமே மூவ் ஆகிக்கொண்டே இருக்கும். கிரகங்கள் எப்பயுமே மூவ் ஆகிக்கும். அப்போ உங்களுடைய 13வது நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எங்கே இருக்கிறது என்று பாருங்கள். அந்த இடத்தில் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் கண்டிப்பாக கிடைச்சிடும்.
இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மேச லக்கணம்னு வைங்க. ஒருத்தர் மேச லக்கணம், மேச ராசி பரணி நட்சத்திரம். அப்போ மேசராசி பரணி நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பரணி நட்சத்திரத்துக்கு பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம். அப்போ 13வது நட்சத்திரம் சித்திரை. அந்த சித்திரை நட்சத்திரத்திற்கு உண்டான செவ்வாய் எங்கே இருக்கிறதோ, சித்திரை நட்சத்திரத்திற்கு உண்டான செவ்வாய் எங்கே இருக்கிறதோ அந்த இடத்தில் அவர் கண்டிப்பாக அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். இதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் என்ன நட்சத்திரம்னு பாருங்கள். அந்த நட்சத்திரத்திற்கு 13வது நட்சத்திரத்தை எப்படி எண்ணிக்கிட்டு இருக்கல வேண்டாம். உங்களுடைய நட்சத்திரத்திற்கு 4வது நட்சத்திரம் தான் 13வது நட்சத்திரமாக வரும். அப்போ அந்த 13வது நட்சத்திரத்திற்குண்டான நபர்கள் யாராவது, இப்போ எனக்கு 13வது நட்சத்திரம் வந்து பூசம். நான் என்னுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் ஆனது பூச நட்சத்திரத்தில் போய் சமாதியான ஒரு மகானுடைய சமாதிக்கு போய் நான் வந்து 2009 சித்திரை மாதம் பூச நட்சத்திரத்திரண்டு வழிபாடு பண்ண போன பிறகுதான் எனக்கு வாழ்க்கையில் வந்து பெரிய யோகம் வந்து வந்தது. ஏன்னா இது வந்து எனக்கு ஆதாரம். ரெண்டாவது, என்னுடைய பந்தம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் மகம். ஏன்னா பூசம் 13, ஆயில்யம் 14 மகம். அப்போ எனக்கு மக நட்சத்திரத்தில் ஒரு ஆண் குழந்தை பிறந்த பிறகுதான், இன்றைக்கி அதுக்கு அவனுக்கு 24 வயதாகுது, 23 24ன்னு தெரியல, 23 ஆகுது. அவன் பிறந்து 23 வருடமாக இன்றும் அந்த பந்தம் என்பது அது ஒரு இனம் புரியாத பாசம் அங்கே இருக்கும். என்னன்னு தெரியாது, என்னன்னு தெரியாது. அதாவது வந்து அந்த பந்தம் என்று சொன்னால் எங்கேயோ நமக்காக வந்து நம்ம முன்னோர்களில் ஒருவராக பிறந்து என்ன சூழ்நிலைகளோ எனக்கு தெரியாது. ஆனால் அந்த பந்தம் என்று சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரத்திலே நமக்கு 15வது நட்சத்திரம், நம்ம வீட்டில் 15வது நட்சத்திரத்தில் வந்து ஒரு குழந்தை இருக்கும்போது அது பிறந்த பிறகு ஒரு யோகம். அந்த கிரகம், அந்த பந்தம் என்று சொல்லக்கூடிய கிரகமாகிய கேது வாக்கில் போய் உட்காந்துருச்சு.
வாக்கில் போய் உட்காந்துருச்சு. அப்போ வாக்கில் போய் உட்கார்ந்ததுனால வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த பையன் பிறந்த பிறகு தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிறக்கிறதுக்கு ஒரு வருஷத்திற்கு முன்னாடி தான் நான் ஜோதிடத்துக்குள்ளே அடி எடுத்து வைக்கிறேன். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கையில் ஏற்பட்ட வந்து ஒரு சான்றுகள் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதனுக்கு ஒரு தாக்கம். இதற்கு பிறகுதானே இது இப்படி வந்துச்சு, இதற்கு பிறகுதானே இப்படி வந்துச்சு அப்படின்ட்டு. அப்போ உங்களுடைய ஜாதகத்திலும் 13வது நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எதுவோ அது எந்த இடத்துல நிற்குதோ அது அதிர்ஷ்டத்தை தரும். அப்போ 15வது நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எதுவோ அது எந்த இடத்துல நிற்குதோ அந்த இடத்தில் ஒரு பந்தம் இருக்கும். பந்தம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு அமைப்பு அது எந்த இடத்துல போய் உட்காந்துச்சு? ரெண்டாம் இடத்துல போய் வந்துருச்சா அந்த பந்தத்துக்குண்டான நட்சத்திரம் வந்து உட்காரும்போது நித்தமும் ஒரு வருமானம் வந்து கண்டிப்பாக வீட்டுக்கு போகும்போது வந்து நல்ல வருமானம் இருக்கும். நல்ல நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் வந்து லோ அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். என்னுடைய தேவைக்கு நல்ல வருமானமாக தான் அன்னன்னைக்கு ஆஃபீஸிலேருந்து கொண்டு போகும். இதற்கு எல்லாம் வந்து என்ன சொல்கிறேன்னா சான்றுகள் இதுதான் சான்றுகள். அதே மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா நம்மளுடைய அதிர்ஷ்டம் பந்த நட்சத்திரத்திற்குண்டான உணவுகளை சாப்பிடுங்க. இப்போ அந்த அதிர்ஷ்ட நட்சத்திரத்திற்குண்டான உணவு நமக்கு ஏற்கனவே நெட்டில் நீங்கள் வந்து என்ன சொன்னா வந்து சர்ச் பண்ணி பார்த்தாலே ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குண்டான பழங்கள் போட்டிருக்காங்க. அதை வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் நம்ம அலுவலகத்திற்கு போகும்போது வந்து சாப்பிட்டு போகலாம். டெய்லி ரொம்ப சாப்பிட முடியல ஒரு பீஸ் சாப்பிடலாம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து அதை கண்டிப்பாக சாப்பிடுங்கள். அப்படி சாப்பிடும்போது என்ன சொல்கிறான்னா இப்போ நான்லாம் வந்து என்ன சொல்கிறேன்னா மாங்காய் ஊறுகாய், மகம் நட்சத்திரம் பந்தமாக இருக்கிறதுனால மாங்காய் ஊறுகாய், பூச நட்சத்திரம் என்பது ஆப்பிள். சும்மா ஒரு பீஸ் வெட்டி சாப்பிட்டோம்னாலுமே என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு அந்த ஒரு எனர்ஜி என்பது வந்து கிடைக்கும். இதெல்லாம் ஜோதிட சூத்திரத்தில் வந்து உண்மையாகவே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அனுபவித்து அதை வந்து என்ன சொன்ன அணு ரீதியாக சொன்ன விஷயங்கள். அதனால் வந்து என்ன சொல்லலான்னா வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்ல இன்றைக்கி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இது சாதாரணமாக நட்சத்திரம், ஓகே, நட்சத்திரம் வந்து நிலையானது, அதற்குண்டான கிரகங்கள் தான் அதற்குண்டான உயிரோட்டத்தை கொடுக்கும். சரி, இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா சூரியனுக்கு யார் உயிரோட்டம் கொடுக்க முடியும்? சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு யார் உயிரோட்டம் கொடுக்க முடியும்? சூரியன் தான் கொடுக்க முடியும். சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு போய் பிறந்தவனுக்கு அந்த சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் ஒருத்தர் ரோகிணியில் போய் பிறந்துட்டான்னு வைங்க, அந்த ரோகிணி 27 நாளைக்கு இருக்க அந்த சந்திரன் வந்து என்ன சொல்கிறான்னா, அவனுடைய நட்சத்திரத்தில் வந்து உட்காரும்போது அவனுக்கு வந்து ஒரு பிரைட்னஸ் கிடைக்கும். இப்போ ஒருத்தன் செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்துட்டான். அந்த செவ்வாய் வந்து எப்போ வந்து அவனுடைய நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் எப்போ வந்து அந்த கிரகிக்கக்கூடிய தன்மை வரும். ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு கிரகிக்கக்கூடிய தன்மை வரும். நம்ம இதெல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது. சந்திரனுடைய மூவிங்கை வச்சுக்கிட்டே இருக்கோம். ஓகே, சந்திரனுடைய மூவிங் ஓகே, அது வந்து தினக்கோள், அது வாட்டுக்கு சுற்றிக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரத்திற்கு போய் வந்து ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் வைக்கும்போது வந்து உட்காரும் போது தான் அந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு என்ன உங்களுக்கு வந்து எஃபெக்ட்னஸ் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய நட்சத்திரத்தில், நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தில் உங்களுடைய நட்சத்திர நாயகன், உங்களுடைய நட்சத்திர நாயகன் சூரியன்னா சூரியன், சந்திரன்னா சந்திரன், செவ்வாய்னா செவ்வாய், இவர்கள் போய் உட்காரும் போதுதான் அது என்ன சொல்றது, டீசல் பிடிச்ச மாதிரி டேங்க் ஃபுல்லாயிரும், டேங்க் ஃபுல்லாயிரும். இப்போ ஒருத்தர் பரணி நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ பரணி நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார்னா சுக்கிரன் அந்த பரணி நட்சத்திரத்தில் போய் உட்காரும் போது 3 நட்சத்திரத்திற்கு வந்து பவர் கிடைக்கும். பரணிக்கு கிடைக்கும், பூரத்துக்கு கிடைக்கும், பூராடத்துக்கு கிடைச்சிடும். இதை நாம் அந்த காலத்தை பயன்படுத்துவதே இல்லை. அந்த காலத்தை நம்ம பயன்படுத்துவதே கிடையாது. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் ஒரு மனுஷன் பிறந்திருக்கான்னா அந்த செவ்வாய் மிருகசீரிடம் சித்திரை அவிட்ட நட்சத்திரங்களில் வந்து அப்படி மூவாகி போகும்போது தான் உங்களுடைய எனர்ஜியை வந்து என்ன சொன்னான்னா திரும்ப இந்த 3 நட்சத்திரத்தில் போய் ஏதாவது ஒன்றை டச் பண்ணுற வரைக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் சேமிப்பு வச்சு சேர்த்து வச்சுக்கிடணும். அன்னைக்கு நம்ம என்ன செய்கிறோம், கண்டுக்கிடுறதே கிடையாது. இப்போ செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து செவ்வாய் நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கீங்க. செவ்வாய் வந்து அந்த நட்சத்திரத்தில் மூவ் ஆகும்போது முருகனுடைய வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் இதுவே, அதாவது வந்து எல்லாரும் என்ன சொல்கிறீங்க, நம்மளுடைய லக்கண புள்ளி ஓகே. ஒரு அம்மா கேட்குது, லக்கண புள்ளியை வலுப்படுத்துறது எப்படி அப்படின்ட்டு. லக்கண புள்ளியும் வலுப்படுத்தலாம். எப்போ வந்து என்ன சொல்கிறான்னா ஒருத்தருடைய லக்கண புள்ளி எப்போ வலுப்படும்?
அந்த லக்கண புள்ளியில் வந்து நம்ம லக்கணம் வந்து இத்தனாவது பாதத்தில் உட்கார்ந்துருக்கு. ஆனால் அந்த லக்கண புள்ளிக்குண்டான கிரகம் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ஒருத்தருக்கு விசாக நட்சத்திரத்தில் போய் வந்து லக்கண புள்ளி விழுந்துருச்சு, அது ஆணோ பெண்ணோ இருக்கட்டும். ஆனால் அந்த குரு விசாக நட்சத்திரம் அல்லது பூரட்டாதி நட்சத்திரம் அல்லது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புனர்பூச நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரங்களில் வந்து என்ன சொல்கிறான்னா மூவாகும் போது அவர் வந்து கண்டிப்பாக ஜொலிப்பார். இது அவங்க கொடுப்பினை. சரி, ஒருத்தன் சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்துட்டான், சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்துட்டான். சனி வந்து என்ன சொன்னால் ஒரு சுற்றி சுற்றி வர்றதுக்கா 25 வருஷம் ஆகும். அது அவருடைய கர்மா. ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்துட்டான், கேதுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்துட்டான். 1.5 வருஷம் ஒரு கட்டத்தை அவங்க மூவ் பண்ணுறதுக்கே 1.5 வருஷம். அப்போ என்ன சொல்கிறான்னா அவர்கள் திரும்ப அந்த கட்டத்திற்கு வந்து, அதாவது 1 5 9 இருக்கு இல்லையா? இப்போ திருவாதிரையில் ஒருத்தர் போய் பிறந்திருக்காருன்னா ராகு திருவாதிரையில் வந்தால் 3க்கு எனர்ஜி கிடைக்கும், சுவாதியில் வந்தால் 3க்கு எனர்ஜி கிடைக்கும். அப்போ அந்த காலத்தை வந்து நம்ம வந்து என்ன சொன்னோம், கணித்து அது திரும்ப வர்ற வரைக்கும் வந்து அந்த எனர்ஜியை வந்து என்ன சொன்னோன்னா அதற்குண்டான அந்த வழிபாடுகளை வந்து அதிதேவதைகளை வழிபாடு பண்ணணும். இதனால தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் எல்லா கிரகத்திலையும் வந்து நட்சத்திரம் இருக்குது, கிரகங்கள் இருக்குதா, எல்லா நட்சத்திரத்துலேயும் பாதசாரத்தில் இருக்கான்னு ஒரு நீங்கள் பாருங்கள். சில இதுகள் இருக்காது, சில இது இருக்காதுல ஒன்றுமே பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ ஒரு சனியோடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகமே இல்லைன்னா அவனுக்கு தொழில் நல்லா இருக்காது. புதனுடைய நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எந்த கிரகமும் இல்லை அப்படின்னா வந்து என்ன சொன்னா அவனுக்கு அறிவு கம்மி தான். சூரியனுடைய நட்சத்திரத்தில் வந்து எந்த கிரகமும் இல்லை என்று சொன்னால் அவன் பிரபலமாக முடியாது. சந்திரனுடைய நட்சத்திரத்தில் வந்து எந்த கிரகமும் இல்லை என்று சொன்னால் அவனுக்கு அதற்குண்டான கொடுப்பினை கிடைக்காது. ராகுவுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் இல்லை என்று சொன்னால் அந்த கொடுப்பினை கிடைக்காது. கேதுவோடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் இல்லைன்னா அந்த கொடுப்பினை கிடைக்காது. இது சாஸ்திர விதி. அப்போ என்ன செய்யணும், அதுக்கு தான் என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு எந்த கிரக எந்த நட்சத்திரத்தில், அதாவது 27 நட்சத்திரம் 9 பிரிவு தானே. அப்போ என்ன சொல்கிறான்னா சூரியனுடைய நட்சத்திரத்தில் உங்களுக்கு கிரகம் இல்லை என்று சொன்னால் நீங்கள் டெய்லி கோதுமை ஒரு தடவை நாள் கோதுமை சப்பாத்தி கோதுமை தோசை சாப்பிடணும். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் எனக்கு கிரகம் இல்லை, பச்சரிசி ஒரு நாளைக்கு என்ன சாப்பிட்றணும்.
அதே மாதிரி எந்த கிரகத்தில் எந்த நட்சத்திரத்தில் கிரகம் இல்லையோ, ஆனால் இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. ஒரே நட்சத்திரத்தில் எனக்கு ராகுவுடைய நட்சத்திரத்தில் வந்து 3 கிரகம் நிற்கிது. டாப் வந்து யாருன்னா ராகு தான். ஏன்னா அதிகமாக இடம் கொடுத்துருக்கிறாரு. சூரியனுக்கு இடம் கொடுத்துருக்காரு, சனிக்கு இடம் கொடுத்துருக்காரு, குருவுக்கு இடம் கொடுத்துருக்காரு. அப்போ மூணு கிரகங்களுக்கு ராகு இடம் கொடுத்துருக்கிறார். அப்போ அந்த வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதில் தலைமை யார் அப்படின்னா ராகு தான். அதே மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்டதுக்கு கொடுத்துருந்தாருன்னா அந்த கிரகம்தான் உங்களை ஆளுமை பண்ணும். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. அதனால் அதிர்ஷ்ட நட்சத்திரம் 13வது நட்சத்திரம், பந்த நட்சத்திரம் 15வது நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகங்களை வந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யும்போது, அந்த வழிபாடு செய்யும்போது அந்த கிரகத்திற்குண்டான மரங்களுக்கு வந்து தண்ணீர் ஊற்றும் போது, அந்த நட்சத்திர நபர்கள் வந்து உங்களிடம் சந்திக்கும் போது அவர்களிடம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நாம் அன்பு பாராட்டி அவர்களை வந்து ஒரு இணக்கமான ஒரு நிலைமைக்கு நாம் கையில் வைத்து கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் பெரிய வெற்றிகளை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் 100% உண்டு. இதை நீங்கள் பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் வி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.